வீட்டு விலங்குகள். ஒட்டகம். ஓ இட் ட க இம் ஒட்டகம். பன்றி. ப இன் ரி பன்றி. காளை மாடு. கா லை மா டு காளை மாடு. முயல். மு ய இல் முயல். செம்மறி ஆடு. சே இம் ம ரி ஆ டு செம்மறி ஆடு. கழுதை. க ழு தை கழுதை. கினிப்பன்றி. கி நி இப் ப இன் ரி கினிப்பன்றி. ஆடு. ஆ டு ஆடு. குதிரை. கு தி ரை குதிரை. மாடு. மா டு மாடு. பூனை. பூ நை பூனை. எருமை. ஏ ரு மை எருமை. நாய். நா இ நாய். மரநாய். ம ர நா இ மரநாய். எலி. ஏ லி எலி. ஒட்டகம். ஓ இட் ட க இம் ஒட்டகம். பன்றி. ப இன் ரி பன்றி. காளை மாடு. கா லை மா டு காளை மாடு.
முயல் மு ய இல் முயல். செம்மறியாடு செ இம் ம ரி ஆ டு செம்மறியாடு. கழுதை க ழு தை கழுதை. கினிப்பன்றி கி நி இப் ப இன் ரி கினிப்பன்றி. ஆடு ஆ டு ஆடு. குதிரை கு தி ரை குதிரை. மாடு மா டு மாடு. பூனை பூ நை பூனை. எருமை ஏ ரு மை எருமை. நாய் நா இ நாய். மரநாய் ம ர நா இ மரநாய். எலி ஏ லி எலி.
Thanks for watching.